ஹலோ குட்டீஸ், வணக்கம் and welcome to our channel Drizzling Treasures. இன்றைக்கி கதைக்குள்ளே போகலாமா?
அடர்த்தியாக மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய காடு. அதுக்கு பக்கத்திலேயே பனிமூட்டமான மலைகள். இது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு அழகான கிராமம். நிறைய குடும்பங்கள் அங்கே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆடு, மாடு, கோழின்னு அங்கே இருந்த ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஏதோ ஒரு பறவையோ விலங்கோ இருந்தது. அப்படி ஒருத்தவங்களோட வீட்டில் ஒரு அம்மா ஆடையும் அதோட ஏழு குட்டி ஆடுகளையும் வளர்த்துட்டு இருந்தாங்க. அந்த குட்டி ஆடுகள் பார்க்க பஞ்சு மாதிரி புசு புசுன்னு வெள்ளை நிறத்தில் ரொம்ப அழகாக இருந்தது. அதோட கண்கள் பழுப்பு நிறத்தில் எப்போதும் மகிழ்ச்சியோடையும் ஒரு அப்பாவித்தனத்தோடையும் பிரகாசமாக இருந்தது. அந்த ஏழு ஆடுகளோட அம்மா ரொம்ப அன்பான அக்கறையான ஆடு. அது தன்னோட ஏழு குழந்தைகளையும் எப்பவும் உன்னிப்பாக கவனிச்சுட்டு அது எந்த சிக்கல்லையும் மாட்டாமல் அதை பத்திரமா பார்த்துக்கும். ஆனால் அந்த ஊர்லேயே இந்த ஏழு குட்டி ஆடுகள் தான் ரொம்ப குறும்புத்தனமான ஆடுகளாக இருந்தது. அந்த அம்மா ஆடு அவங்கள எவ்வளோ பத்திரமா பார்த்துக்க நினச்சாலும் அவங்க கண்ணிலிருந்து தப்பிச்சு அந்த காட்டுக்குள்ளே போய் எங்கேயாவது பதுங்கிக்கிட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறது தான் அந்த குட்டிகளோட வேலை. ஒரு நாள் அந்த அம்மா ஆடு உணவுக்காக கொஞ்ச தூரம் தள்ளி போனதும் இந்த குட்டி ஆடுகள் எல்லாம் சேர்ந்து அவங்க அம்மாவோட கண்ணாமூச்சி விளையாடலான்னு முடிவு பண்ணி அந்த காட்டுக்குள்ளே ஓடி ஒளிஞ்சுக்கிச்சு. காட்டுக்குள்ளே ஒரு இடத்துல ஒரு பெரிய மரத்தோட தண்டில் குகை மாதிரி ஒரு ஓட்டை இருக்கிறத பார்த்தாங்க. அந்த இடம் ரொம்ப புதுசாக இருக்குது, நம்ம எல்லாரும் இதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு இருக்கிறதுலையே குட்டி ஆடு சொன்னதும் எல்லா ஆடும் ஒன்றொன்னா உள்ளே போக ஆரம்பித்தது. அந்த இடம் அவங்களுக்கு ரொம்ப சூடாகவும் வசதியாகவும் இருந்தது. அதனால் அவங்க அம்மா வந்து கண்டுபிடிக்கிற வரைக்கும் அந்த இடத்துலையே ஒளிஞ்சிக்கலான்னு முடிவு பண்ணாங்க. அந்த காட்டில் இருந்த ஒரு தந்திரமான ஓநாய் ரொம்ப நாளாக அந்த கிராமத்தில் இருக்கிற இந்த குட்டி ஆடுகளை கண்காணிச்சுக்கிட்டே இருந்தது. ஆனால் அப்படி ஒரு ஓநாய் காட்டுக்குள்ளே இருக்கிறத பற்றி இந்த குட்டி ஆடுகளுக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ அந்த குட்டி ஆடுகளை பார்த்த அந்த ஓநாய் இதுதான் அவங்கள பிடிச்சு சாப்பிட சரியான சந்தர்ப்பம்னு முடிவு பண்ணி அவங்கள நோக்கி நடந்து வர ஆரம்பிச்சது. அந்த மர குகைக்குள்ளே ஜாலியாக விளையாடிட்டு இருந்த ஏழு ஆடுகளில் ஒரு ஆடு தற்செயலாக வெளியே பார்த்தப்போ அந்த ஓநாய் அவங்கள நோக்கி நடந்து வர்றதை பார்த்துருச்சு.
பெரிய ஆபத்து வருதுன்னு உணர்ந்த அந்த குட்டி ஆடு மற்ற எல்லா ஆடுகள்கிட்டையும் அவசரமாக இந்த விஷயத்த சொல்லி அந்த மர குகையை விட்டு உடனே வெளியே போகணுன்னு முடிவு பண்ணாங்க. கடைசி ஆடு வெளியே வரும்போது அந்த ஓநாய் ஏழு ஆடுகளையும் பார்த்து அவங்க மேலே பாஞ்சுது. ஆனால் அந்த புத்திசாலி ஆடுகள் அந்த ஓநாய்கிட்ட மாட்டாமல் ஆளுக்கு ஒரு பக்கமாக செதறி ஓடினாங்க. ஓநாய் ரொம்ப பெருசாகவும் வலிமையாகவும் இருக்கிறதால அந்த சின்ன ஆடுகளை ஒரு மூர்க்கத்தனமான உறுதியோட துரத்துச்சு. ஆனால் அந்த புத்திசாலி ஆடுகளுக்கு அந்த காடு முழுக்க நல்லா தெரியுங்கிறதால அங்கே இருக்கிற சின்ன சின்ன மரங்கள் அப்புறம் பாறைகள்னு அவங்களுக்கு கிடைச்ச இடத்துலலாம் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. இப்போ ஓநாய்க்கு அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சது. அந்த குட்டி ஆடுகள் எல்லாரும் இப்போ ஒரு ஆற்றுக்கு பக்கத்தில் சந்திச்சுக்கிட்டாங்க. அந்த ஓநாய் இன்னும் அவங்கள தேடி துரத்திட்டு இருக்கிறதுனால இவங்க ஏழு பேரும் சேர்ந்து சீக்கிரமாக ஒரு திட்டத்தை தீட்டி இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போகணும்னு முடிவு பண்ணாங்க. அங்கே கிடைச்ச மரக்கட்டைகளை வச்சு சின்னதாக ஒரு போட் மாதிரி செஞ்சு அந்த ஆடுகள் எல்லாம் ஆற்றை கடந்து மறுகரைக்கு போயிட்டாங்க. அந்த சமயத்தில் அங்கே வந்த ஓநாய் அவங்க ஏழு பேரும் போகிறத பார்த்துட்டு நீந்த முடியாமல் தன்னோட பிடியிலேருந்து இவங்க தப்பிச்சதை விரக்தியோட பார்த்துச்சு. இந்த முறை இந்த ஆடுகள் எப்படியோ என்கிட்டேருந்து தப்பிச்சிருச்சு, இனிமே இன்னொரு தடவை இவங்களை தப்பிக்க விட மாட்டேன் அப்படின்னு சபதம் எடுத்துட்டு காட்டுக்குள்ளே போயிடுச்சு. ரொம்ப குறும்புத்தனமாக இருந்த அந்த குட்டி ஆடுகள் அந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் ரொம்ப தூரம் அவங்க அம்மாவை விட்டு தள்ளி போகிறதில்ல. அந்த அம்மா ஆடு கூட நெருக்கமாகவே இருந்துச்சு. அந்த செழிப்பான கிராமத்தில் இந்த ஆட்டுக்குட்டிகளும் அதோட அம்மாவும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு முறை ஏமாந்து போன அந்த ஓநாய் தொடர்ந்து இந்த ஆடுகளை கண்காணிச்சுக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் அந்த ஓநாய் ஆடு மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு இந்த ஏழு குட்டி ஆடுகள் இருக்கிற வீட்டுக்கு வந்தது. இந்த ஆட்டுக்குட்டிகள் தான் அதோட அடுத்த வேளை உணவுன்னு அந்த ஓநாய் ரொம்ப உறுதியாக இருந்துச்சு. மாறு வேடத்தில் வந்த அந்த ஓநாயை ஆடுன்னு நினச்சிக்கிட்டு இந்த குட்டி ஆடுகள் எல்லாம் ரொம்ப அன்போடு அவங்க வீட்டுக்குள்ளே வரவேற்றது. அந்த ஓநாயோட தந்திரமான சிரிப்புக்கு பின்னால் இருந்த ஆபத்து அந்த சின்ன ஆடுகளுக்கு தெரியல. ஆனால் அந்த அம்மா ஆடுக்கு ஏதோ ஒன்று சரியில்லைன்னு தோணிகிட்டே இருந்தது. அதனால் அதோட குட்டி ஆடுகள்கிட்ட இந்த புது ஆடுகிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணுது. ஆனால் அந்த குட்டி ஆடுகள் ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கிறதால அவங்க அம்மா சொன்னதை பெருசாகவே எடுத்துக்கல. செம்மறி ஆடு வேஷத்தில் வந்த அந்த ஓநாய் கூட ரொம்ப சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தது. சூரியன் மறைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டாக ஆரம்பித்தது. இப்போ அந்த ஆடுகள் எல்லாம் தூங்குறதுக்கு தயாரானாங்க.
ஆனால் இப்போவும் அந்த செம்மறி ஆடு அதோட வீட்டுக்கு போகாமல் இவங்க எல்லாரோடையுமே சேர்ந்து தூங்குறதுக்கு தயாராச்சு. அதை பார்த்த அந்த அம்மா ஆடுக்கு சந்தேகம் ரொம்ப அதிகமாச்சு. ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது அப்படின்ற உணர்வு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் இன்னைக்கு இரவு முழுக்க தூங்காமல் நம்ம குட்டிகளை நம்ம கண்காணிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு அந்த அம்மா ஆடு முடிவு பண்ணது. நடு ராத்திரி ஆனதுக்கப்புறம் அந்த ஓநாய் அதோட உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தி அந்த ஆடுகளை எல்லாத்தையும் தாக்க முயற்சி பண்ணுச்சு. சட்டுன்னு முழிச்சுக்கிட்ட அந்த சின்ன ஆடுகள் எல்லாம் அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு செங்குத்தான மலை மேலே வேகமாக ஏற ஆரம்பிச்சது. அதை பார்த்த அம்மா ஆடும் அந்த குட்டிகள் பின்னாடியே வேகமாக ஓடுச்சு. இப்போது அம்மா ஆடோட சேர்ந்து அந்த குட்டி ஆடுகளும் மலை உச்சியில் போய் அங்கே இருந்த புல்வெளியில் மறைஞ்சிக்கிட்டாங்க. ஓநாய் அந்த மலை மேலே ஏறுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுச்சு. அது செங்குத்தான மலைங்கிறதுனால அந்த ஓநாயால் ஏற முடியலை. ரொம்ப விரக்தி அடைஞ்ச அந்த ஓநாய் அந்த ஆடுகள் திரும்பி வர்ற வரைக்கும் இந்த மலைக்கு அடியிலேயே நம்ம பதுங்கி இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி சின்னதாக அங்கே ஒரு குழியை தோண்டி உட்காந்துருந்தது. மலை உச்சியில் ஒளிஞ்சிட்டு இருந்த ஆடுகளுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பண்ணைக்கு போகக்கூடிய ரகசிய வழி தெரிஞ்சிருந்தது. அதனால் விடிகிற வரைக்கும் காத்திருந்துட்டு சூரிய வெளிச்சம் வந்த உடனே அந்த ரகசிய பாதை வழியாக வேகமாக ஓடி அந்த பண்ணைக்கு போய் சேர்ந்துட்டாங்க. எப்படியோ அந்த ஓநாய்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நிம்மதியாக இருந்தாங்க. அந்த பண்ணையும் அவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான இடமா இருந்தது. இரவு முழுக்க காத்துட்டு இருந்த அந்த ஓநாய் காலையில் ஆகியும் அந்த ஆடுகள் இன்னும் வரலையேன்னு பார்த்துட்டு இருந்துச்சு. ரொம்ப சோர்வாக இருந்த அந்த ஓநாய் தான் தோற்கடிக்கப்பட்டதை உணர்ந்துச்சு. கடைசியில் அந்த ஆடுகளோட வீட்டை விட்டு வெளியேறி அதோட காட்டுக்குள்ளேயே போயிடுச்சு. குறும்புத்தனமாக இருந்த குட்டி ஆடுகள் இப்போது தங்களை சுற்றி நடக்கிற விஷயங்கள் மேலே கவனம் செலுத்தவும், பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இருந்து அதற்கான தீர்வை யோசிக்கவும் கற்றுக்கிட்டாங்க. அன்பான, அக்கறையான, தைரியமான அந்த அம்மா ஆடு கூட அந்த ஏழு குட்டி ஆடுகளும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? அப்போது லைக் பண்ணுங்கள், உங்களோட கூலான கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கதை கேட்க ஆர்வமாக இருக்கீங்களா? அப்போ மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கதையோட சீக்கிரம் சந்திக்கலாம். பாய்.